சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
குழைத்தபத்து திருப்பெருந்துறையில் அருளியது. எத்தனை பிழைகள் செய்திருந்தாலும் நீயே பொறுத்தருள வேண்டுமென்று ஆன்மா தன்னை அறிவித்து இறைவனை வேண்டுவது இப்பகுதி. வினைகளால் உயிரை தன்னிலை திரியுமாறு குழையச் செய்தல் குழைத்தலாகும்.
குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோ தால் உமையாள் கணவா என்னை ஆழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாது ஒழிவதே அம்மானே உன்னடியேக்கே.
என்னை ஆளாக உடைய பெருமானே, நான் செய்த பழைய தீவினைகள் துன்பம் தந்து என்னை நிலைதிரியச் செய்ததால் நீதான் காப்பாற்ற வேண்டும். கொடிய வினைகளை உடைய நான் உன்னை அடைய வேண்டுமென்று உழைத்தால் பயனுண்டா? உமையவள் கணவனே, நீதான் என்னை ஆட்கொள்ள வேண்டும். நான் தவறு செய்தால் நீ பொறுக்க வேண்டாமா? தவறு செய்த சந்திரனை தலையில் சூடிய பெருமானே, இது முறையா என்று கேட்டு நான் உன்னை அழைத்தால் அம்மானே, உன் அடிமையான எனக்கு அருள் புரியாமல் இருக்கலாமா?
அடியேன் அல்லல் எல்லாம் முன் அகல ஆண்டாய் என்று இருந்தேன். கொடியேறிடைகாள் கூற எம் கோவே ஆவ என்று அருளி செடி சேர் உடலை சிதையாது எத்துக்கு எங்கள் சிவலோக உடையாய் கூவிப்பணி கொள்ளாது பொறுத்தால் ஒன்றும் போதுமே.
மின்னல் கொடிபோல் இடையினை உடைய உமையவளை ஒரு பாகமாக உடையவனே, என் அரசே, என்னுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் அகன்று போகச் செய்து ஆட்கொண்டாய் என்று நினைத்திருந்தேன். நீ அப்படி செய்யவில்லை. ஆ என்று எனக்கு இறங்கி வந்து வினைகள் சேர காரணமான இவ்வுடலை இன்னும் ஏன் அழிக்கவில்லை? சிவலோகனே, எங்களை உடையவனே, ஆட்கொண்ட நீ எங்களை அழைத்து பணிகொள்ளாமல் இப்படி தண்டிக்கிறாயே, உன்னை அடைந்த எங்களுக்கு இதுவே போதும்.
ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்டனின் கருணை என்றே இன்றி பொய்த்தோதான் ஏழை பங்காக எம் கோவே குன்றே அனைய குற்றங்கள் குணங்காம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது இறங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே.
எங்கள் சுமைகளைத் தாங்குவதற்காகவே எட்டு தோள்களையும் மூன்று கண்களையும் கொண்டவனே, உமையொரு பாகனே, என் அரசே, ஒன்றுக்கும் பற்றாத நாய் போன்ற என்னை உய்யுமாறு ஆட்கொண்ட உன் திருக்கருணை இன்று மட்டும் இல்லாமல் போய்விட்டதா? நாங்கள் செய்யும் மலை போன்ற குற்றங்களை எல்லாம் குணமாகவே நீ ஏற்றுக்கொண்டால் எம்பெருமானே, உனக்கு என்ன கெட்டுப் போய்விடும்? எனவே குற்றமே செய்யினும் குணமெனக் கருதும் கொள்கை உடைய நீ எனக்கு இரங்குவாயாக.
மான்னேர் நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மரப்பித்து இவ்வூனே புக எந்தனை நோக்கி உடலப் பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவி கொள்ளும் நாளென்று என்று உன்னை கூறுவதே.
மான் போன்ற பார்வை உடைய உமையாள் மணவாளனே, என் மன்னவனே, உன் பெரும்புகழை மறக்கச் செய்து இவ்வுடலில் புகுமாறு என்னைச் செலுத்தி அலைய வைத்து விட்டாயே. என் அறியாமை உனக்கு தெரியாதா? அதை அறிந்து அதை மாற்ற நீயே அருள் செய்து என்னை வா என்று கூவிக்கொள்ளும் நாள் என்று வருமோ? என்றைக்கு நான் வாயார உன் புகழ் கூறப் போகிறேனோ?
கூறும் நாவே முதலாகக் கூறும் கரணம் எல்லாம் நீ. தேரும் வகை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ. வேறு ஓர் பரிசு இங்கு ஒன்று இல்லை. மெய்மை உன்னை விரித்து உரைக்கில் தேரும் வகை என் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ.
உண்பதும் உரைப்பதும் செய்கின்ற நாக்கு முதலாக கூறப்படுகின்ற அகக்கரணம் புறக்கரணம் எல்லாம் நீயே. தெளிவும் நீ, தெளியும் முன்னால் வந்த திகைப்பும் நீ, தீமையும் நீ, நன்மையும் நீ. உனக்கு வேறாக எந்த தன்மையும் இல்லை. மெய்ப்பொருளான உன்னை முழுவதுமாக விரித்துரைக்க வேண்டும் என நான் நினைத்தால் அதில் தேரும் வகை அறியாது திகைத்துப் போவேன். அப்படி திகைத்தால் அப்பொழுதும் நீ வந்துதான் தேற்ற வேண்டும்.
வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி வேண்டும் அயன்மார்க்கு அறியோயி நீ வேண்டி என்னை பணிகொண்டாய். வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எண்ணில் அதுவும் உந்தல் விருப்பன்றே.
நான் கேட்காமலேயே நான் விரும்பத்தக்க பொருட்களை நீ அறிவாய். உன் திருவுள்ளப்படி நான் வேண்டிக் கேட்டால் கேட்டவற்றை முழுமையாகத் தருபவனும் நீ. உன்னிடம் இடைவிடாமல் வேண்டிக் கேட்கும் பிரமனுக்கும் திருமாலுக்கும் காணற்கு அருமையான கடவுள் நீ. விரும்பி வந்து என்னை பணிகொண்டாய். நான் உன்னிடம் எதுவும் கேட்க மாட்டேன். நீ விரும்பி எதை அருள் செய்கிறாயோ அதையே நானும் வேண்டி நிற்பேன். ஒருவேளை நான் ஏதாவது கேட்க விரும்பினால் அதுவும் உன் விருப்பமாகவே இருக்கும்.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. இன்று ஓரிடையூறு எனக்கு உண்டோ? என் தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
எட்டு தோள்களையும் மூன்று கண்களையும் கொண்ட பெருமானே, மலை போன்றவனே, என்னை அடிமையாக ஏற்றுக்கொண்ட அன்றைக்கே என்னுடைய உயிர் உடல் உடைமை எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொள்ளவில்லையா? இன்று ஒரு துன்பம் எனக்கு எப்படி வரும்? நீ எனக்கு என்றைக்கும் நன்மையைத்தான் செய்வாய், பிழையா செய்வாய்? செய்ய மாட்டாய். இதைச் சொல்லக்கூட எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நானா இங்கு தலைவன்?
நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாயப்பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றி ஆயக்கடவேன் நானோதான். என்னதோ இங்கு அதிகாரம் காயத்து இடுவாய் உள்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதரே.
நெற்றியில் கண்கொண்ட பெருமானே, நாயை விட கீழான நாயேனை நீயே விரும்பி வந்து ஆட்கொண்டாய். மாயா காரியமான இந்த பிறவியை உன்னிடம் ஒப்படைத்து விட்டு எல்லாம் உன் செயல் என்று நிம்மதியாக இருக்கும். அதைத் தவிர அதை பற்றி ஆராயத்தக்கவன் நானா? எனக்கா அதிகாரம் இருக்கிறது? அடுத்த பிறவி தந்து உடல் சிறையில் போடு, அல்லது உன் திருவடி நிழலில் வைத்து உன்னை கொடு. என்ன வேண்டுமானாலும் செய்வாய் என் அப்பனே.
கண்ணானுதலாய் கடல் இணைகள் கண்டேன் கண்கள் களி கூற எண்ணாது இரவும் பகலும் நாள் அவையே எண்ணும் அதுகல் மண்மேல் ஆக்கை விடும் ஆறும் வந்து உன் கடற்கே புகும் ஆறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தேன்.
நெற்றிக் கண்ணனே, என் கண்கள் மகிழுமாறு உன் திருவடிகளைக் கண்டு கொண்டேன். வேறெதையும் நினைக்காமல் இரவு பகல் பலகாலும் இணையடிகளையே நினைப்பதன்றி மண்ணில் நான் எடுத்த உடம்பை போடுவது பற்றியும் சிவபுரத்துக்கு வந்து உன் திருவடிகளில் இன்புறுவது பற்றியும் எண்ணுவதற்கு எனக்கு என்ன உரிமை உள்ளது? அப்படி நினைத்தால் அண்ணா, என் அடிமைத்தனம் மிக அழகாக அல்லவா போய்விடும்.
அழகே புரிந்திட்டு அடி நாயேன் அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கு ஆ ஆறு புராண நீ தந்தருளாதே. குழகா கோலமறையோனே கோனே என்னை குழைத்தாயே குழைத்தாயே.
அழகாகத் தொண்டு செய்தே உனக்கு அடிமையானேன். இப்பொழுது புலம்புகின்றேன். என்னை உடையவனே, ஒளி விளங்கும் திருமேனியைக் காட்டி என்னை பணியாளனாகக் கொண்டாய். எல்லா புகழுக்கும் உரிய இறைவனே, மிகப் பழமையானவனே, இளமையானவனே, அழகிய அந்தணனே, என் மன்னவனே, உன் திருவடியாகிய பெரிய செல்வத்தை எனக்குத் தராமல் என்னை குழைந்த சோறு போல் நிலைதிரியச் செய்து விட்டாயே.